என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மலரை நீ தொட்டாயல்லவா? அம்மா கைகளில் என்ன மலர் வைத்திருக்கிறேன் என்று பார்த்து என் பிள்ளை தொட்ட பிறகு உன் வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்கும். அது உன் கைகளில் கிடைக்கும் நேரம் உன்னுடைய எதிர்காலத்திற்கான பிடிப்பு உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, வேண்டாம் என்றால் தள்ளிவிடு என்று அம்மா சொன்னவுடன் வருந்தாதே. நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வரும் பொழுது அதை நீ தட்டிவிட்டு அதன் பிறகு எனக்கு அது நடக்கவில்லையே, இது கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்பக்கூடாதல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் கேட்க வற்புறுத்துகின்றேன். என் குழந்தையே, அம்மா கொண்டு வந்த தாமரை மலரை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒன்று கிடைக்கும் என்கின்ற உறுதி வேண்டும். மனதிற்குள் நம்பிக்கை வேண்டும். இவை எல்லாவற்றையும் உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்து கொண்டு அதன் பிறகு இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய கைகளிலிருந்து எந்த ஒரு விஷயத்தை இந்த தாயானவள் நான் பெறுகின்றேனோ அது என்னாலும் என் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கும். நீ எனக்கு வைக்கின்ற பிரசாதங்கள், நீ என் மீது அன்பு கொண்டு எனக்கு ஏற்றுகின்ற தீபம் என்று ஒவ்வொன்றையும் இந்த அம்மா நன்றாக கவனித்து வருகின்றேன். எதையும் இந்த தாயானவள் கண்டுகொள்ளவில்லை என்று எண்ணி நீ மனம் வருந்தி விடாதே. நீ யாருக்கு பூஜைகளை செய்தாலும் என்னை மனதார நினைத்தாலே போதும், நான் அந்த இடத்தில் வங்கி தங்கியிருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஏற்கனவே இந்த வராகி உன்னிடத்தில் சொன்னது போலத்தான் அம்மா இருக்கின்ற இடம் உன்னுடைய மனது. அங்கே சிம்மாசனம் போட்டு நான் அமர்ந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நடத்த நான் விட்டுவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொண்ட உனக்கு நான் தரப்போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். இங்கு எல்லோருமே ஏதாவது ஒரு விஷயத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். தேடல்கள் முடியாமல் சென்று கொண்டே இருக்கின்றது. நாம் தேடிய ஒரு விஷயம் கிடைத்துவிட்டால் அடுத்த விஷயத்தை நோக்கிய தேடல் ஆரம்பித்து விடுகின்றது. இப்படி வாழ்க்கை முழுவதும் தேடல்கள், அந்த தேடல்களுக்கான போராட்டங்கள் என்று நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை, முதலில் உன்னுடைய மனது எதை பற்றி எண்ணுகின்றது என்கின்ற விளக்கம் வேண்டும். எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதன் மீது உன் கவனம் இருக்க வேண்டும். இன்று ஒரு விஷயத்தை பற்றி சிந்திப்பதும் மறுபடி நாளை வேறொரு விஷயத்தை பற்றி சிந்திப்பதும் அல்ல வாழ்க்கை. ஒரு விஷயம் வேண்டும் என்றால் அதன் மீது உன்னுடைய கவனமும் அதன் மீது உன்னுடைய முயற்சியும் இருக்க வேண்டும். உனக்கு நான் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது ஒருவரை நீ அடைய நினைக்கின்றாய். இவர்தான் தன்னுடைய வாழ்க்கை, இவர் இல்லை என்றால் தனக்கு எதுவுமே இல்லை என்று எண்ணுகின்றாய். அப்படியானால் அந்த வாழ்க்கையை அடைவதில் உன் கவனம் இருக்க வேண்டும். இதற்கிடையில் சண்டைகள் சச்சரவுகள் என்று ஒரு சிறிய சண்டை வந்துவிட்டால் சட்டென்று இது நமக்கு ஒத்து வராது, இது நம் வாழ்க்கைக்கு சரிவராது, நமக்கு வேண்டாம் என்கின்ற முடிவை எடுக்கின்றாய். 2 நாட்களில் அந்த பிரச்சனை சரியானவுடன் இதுதான் நம் உலகம், இதுதான் நம் வாழ்க்கை என்று சொல்கின்றாய். இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் வந்தவுடன் மனதை மாற்றிக்கொள்வது என்பது மிகவும் தவறான ஒரு காரியம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் உன் மனதை காயப்படுத்தினாலும் சரி, முதலில் அதுதான் உனக்கு வாழ்க்கைக்கானது, அதுதான் உனக்கு நிலையானது என்றிருக்கும் பொழுது உன்னுடைய கவனம் வேறெங்கும் சென்றுவிடக்கூடாது. சிறு சிறு பிரச்சனைக்காகவெல்லாம் ஒரு விஷயத்தை விட்டுவிட நினைப்பதும் மீண்டும் சரியானதும் அந்த விஷயத்தை தேடுவதுமாக நீ இருந்து கொண்டிருப்பாயானால் நாளை இது இத்தோடு முடிய போகின்ற விஷயம் கிடையாது. இது உன்னுடைய வாழ்க்கை. இவர்களோடு தான் காலம் முழுவதும் வாழப்போகின்றாய். அப்படியானால் உன்னுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு பரந்து விரிந்து இருக்க வேண்டும், எந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் நன்மைகளை அவர்களோடு சேர்ந்து செய்திருக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்காகவும் எந்த ஒரு மனஸ்தாபத்திற்காகவும் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நீ தொலைக்க கூடாது என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ தேவையில்லாத சூழ்நிலையில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக மனதை காயப்படுத்தி கொண்டு அதன் பிறகு இதுதான் வாழ்க்கை என்று சொல்வதும் சண்டை வந்தவுடன் இல்லை என்பதுமாக இருக்கக்கூடாது. இதுதான் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதன் மீது உன்னுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். அதனால் நீ இப்படி எந்த ஒரு விஷயத்தை என்னிடத்தில் ஆசைப்பட்டு கேட்டாயோ, இது நாள் வரையிலும் மனதில் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் இதுதான் நம் வாழ்க்கைக்குரியது, இதுதான் நமக்கு தேவை என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தை நோக்கி உன்னுடைய பயணம் சிறப்பாக இருந்ததோ அந்த ஒரு விஷயத்தை இன்று உன் கைகளில் நான் ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. உன்னுடைய முடிவில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் அதை இப்பொழுதே இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ சொல்லிவிடு.
உறுதியான விஷயங்கள், உண்மையான விஷயங்கள் நிச்சயமாக ஓர் நாள் கைகளில் கிடைத்தே தீரும். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதாவது உன்னை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி விட்டது என்றால் அந்த நேரம் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது. இது இப்படித்தான் இருக்கும். இன்றே சிறு சிறு விஷயங்களுக்காக வேண்டாம் என்று நினைத்தால் நாளை வாழ்க்கை ஆரம்பித்த பிறகு வேண்டாம் என்று நினைப்பதும் வாழ்க்கையே உன்னை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இத்தனை கால சூழ்நிலைகளும் இத்தனை கால சந்தர்ப்பங்களும் உனக்கு எத்தனை எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றது. எத்தனை எத்தனையோ சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக உருவாக்கி இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் நீ ரசிக்க வேண்டும். பிரச்சனைகளே வந்தாலும் அதை ரசிக்க வேண்டும். பிரச்சனைகள் முடிவு பெற்று மீண்டும் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர இது வேண்டவே வேண்டாம் என்கின்ற முடிவை ஒரு நாளும் எடுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையாக இருந்தால் யாரையும் ஒரு நாளும் நீ ஏமாற்ற மாட்டாய். உன் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டாய். ஒருவேளை இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால், உனக்கு இந்த துரோகம் நடந்துவிட்டால் மீண்டும் அந்த துரோகத்தை செய்தவர்களை ஒரு நாளும் திரும்பி பார்க்க மாட்டாய். இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, நான் உன் கைகளில் தருகின்ற விஷயம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றால் நீ ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் உன் கைகளை வந்து சேர்கின்ற நேரம் நீ எதிர்பார்த்ததொரு திருப்பம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். உனக்கென்ற ஒரு பிடித்தம் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். எது உனக்கு வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான மனநிறைவு உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கின்றாள். அம்மா காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தரமாட்டாள் என்பதனை புரிந்து கொண்டு நான் சொல்கின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று முடிவு செய்து அதன் மீது உன்னுடைய முழுமையான கவனத்தை நீ செலுத்தினால் போதும்.
எல்லா காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உன்னுடைய முழுமையான சந்தோஷம். அதை பெற்றுக்கொள்வதும் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் மனதிற்குள் தெளிவு கொண்டு என் பிள்ளை நீ வாழ்ந்தால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக அழகாக மாற்றும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை மறவாமல் இரு. என்றும் உன்னோடு உனக்கு துணை நிற்க நான் இருக்கின்றேன். வேறு யாருடைய உதவியையும் தேடி ஏமாந்து போகாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.